வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஒரு ஆசிரியை ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஸ்க்ரீனில் தெரிகிறாருல, இவர் பேர் சுந்தரராஜ், 32 வயசுங்க. இந்த மனுஷன் இப்போ உயிரோடு இல்லை, கொலை பண்ணி போட்டிருக்காங்க. இவர் நெசவு தொழிலாளியாக இருந்தவர். நம்ம சேலம் ஜலகண்டாபுரம் மலையாம்பாளையம் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவர். இவரோட மனைவி தான் இவங்க, கொலை பண்ணவங்க. பேர் நிவேதா, 27 வயசு, ஒரு ஸ்கூல் டீச்சருங்க, ஆசிரியை. 8 வருஷங்களுக்கு முன்னாடி இவங்க 2 பேருக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களுக்கு 7 வயசுல ஒரு பையனும் இருக்காருங்க. இப்போ வரைக்கும் அந்த பையன் இருக்கார். கடந்த 17ஆம் தேதி என்ன ஆகுது, சுந்தரராஜ் அவர்கள் தூக்கு மாட்டி தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிட்டார் அப்படின்ட்டு ஒரு செய்தி வெளியே வருது. வெளியே வந்ததும் நிவேதா அவர்கள்கிட்ட போலீசார் விசாரணை பண்றாங்க. முன்னுக்கு பின் முரணா பதில சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல சந்தேகம் அடைஞ்ச போலீசார் ஒரு தனி அறையில இவங்களை வச்சு கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொள்றாங்க. அப்ப அந்த அம்மா எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா, நான் தான் கொன்னேன், நான் மட்டும் தனியா இல்லை, என் கூட 2 பேரும் உதவிக்கு இருந்தாங்கன்னு அவங்களையும் அந்த உடனே இருந்தவங்களையும் இந்த விஷயத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஏற்பட்ட கொடூரத்தை இந்த லேடி தன்னோட சொந்த கணவர் சார்ந்து நிகழ்த்தியிருக்காங்களே, இந்த விஷயம்தான் இப்போ தமிழகம் முழுக்கவே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. இந்த பக்கம் ஒருத்தர் தெரியுறான் பார்த்தீங்களா, இவன் பேர் தினேஷ், 24 வயசு தான் ஆகுது. இவன் இந்த கட்டிநாயக்கம் பட்டி இருக்கு பாருங்க, அதை சேர்ந்தவன். இந்த நிவேதா இருக்காங்களே, இவங்களோட கள்ள காதலன். இன்னும் அந்த பக்கம் ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க பேர் வித்யா, 27 வயசு. இவங்க நிவேதா கூட ஸ்கூல்ல படிச்சவங்க, ஒன்னா படிச்சவங்க. 2 பேருக்கு திருமணமாகி ஒரே ஏரியால இருக்காங்க இல்லையா, இந்த சேலம் பகுதியில. ஸோ அதனாலேயே இவங்க 2 பேரும் பழைய நட்பை மறக்காம தொடர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த 3 பேரும் சேர்ந்து தான் அந்த அப்பாவி நபரை கொன்னு போட்டிருக்காங்க. இவங்க 3 பேருக்கிட்டையும் போலீஸார் தனித்தனியாக விசாரணை பண்ணாங்க. ஏன்னா இந்த அம்மா முதல்ல சொன்ன விஷயத்தை அடிப்படையாக வச்சு 2 பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, ஒட்டுமொத்தமாக 3 அரெஸ்ட் ஆயிடுச்சா. இவங்க 3 பேரையை வச்சு தனித்தனியாக விசாரிக்கிறப்ப பல தகவல்கள் வெளியே வந்திருக்குங்க. எந்த அளவுக்கு பிளான் பண்ணி அந்த உயிரை அவங்க எடுத்திருக்காங்கன்னு லிட்ரலாக தெரியுது. கொஞ்சம் அதாவது பிரேத பரிசோதனை முடிவு மட்டும் வெளியே வராமல் இருந்திருந்தா இந்த 3 பேரும் இந்த கேஸுக்குள்ளே வந்திருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் 90% முடிச்சிட்டாங்க. இது இவங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி. ஆனால் அந்த பிரேத பரிசோதனை ரிசல்ட் தான் இந்த வழக்கில் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணியிருக்கு. இந்த வழக்கு சார்ந்த பகீர் தகவல்கள் என்னென்ன, இதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். என்ன இருக்குன்னா, கரெக்டாக 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சுந்தரராஜ் அவர்கள் இருக்காங்களே, அவர் வெளி மாநில ஒன்றுத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காராம்.
அப்போ அவருக்கு அடிக்கடி இந்த வயிற்று வலி பிரச்சனை வந்துட்டே இருந்திருக்காங்க. நல்லா படிச்ச ஒரு நபர், ஓகேவா, அது வந்து அங்கே வேலை, நல்லா சம்பளம் வேறு. இவருக்கு அந்த வயிற்று வலி பிரச்சனை தொடர்ந்து வந்துட்டே இருக்கவே இந்த அல்சர் சார்ந்த சந்தேகமும் வந்திருக்கு. அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் அவரோட உடல்நிலை கொஞ்சம் மோசமாயிட்டு இருக்கு. தொடர்ந்து அங்கே ஒர்க் பண்ண முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் ஏற்பட்டுருச்சு. இதனால என்ன பண்றாரு, அவரோட சொந்த ஊர் இருக்குல்ல சேலம், அங்கே வந்துடுறாரு. வந்தவர் இந்த கைத்தறி வேலை இருக்குல்ல, இந்த நெசவு சார்ந்து அந்த வேலையில ஃபுல்லாக ஈடுபடுறாருங்க. இதுதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், இதை தாண்டி மற்ற வேலை நம்மளுக்கு வேலைக்காகாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு உடல்நலம் கருதி. இவர் மட்டும் வேலைக்கு போகவே குடும்பத்துக்கு போதிய வருமானம் அப்படின்றது இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா வீட்டில் இவர், அவரோட மனைவி, அவரோட குழந்தை மட்டும் கிடையாதுங்க, இவரோட அம்மா அப்பாவும் இருக்காங்க. இவ்வளோ பெரிய ஃபேமிலி. ஸோ போதிய வருமானம் இந்த குடும்பத்துக்கு இல்லை. இந்த சுச்சுவேஷனில் நிவேதா அவர் முடிவு பண்ணுறாங்க, நான் வேலைக்கு போகிறேங்க, நான் தான் படிச்சிருக்கேன்னு, நான் ஒரு ஸ்கூலில் எங்கன்னா டீச்சர் வேலைக்கு போகிறேன் அப்படின்ட்டு அந்த பகுதியில் இருந்த ஒரு தனியார் பள்ளியில் நிவேதா ஆசிரியையாக வேலைக்கு சேர்றாங்க. இந்த வித்யா இருக்காங்க பாருங்க, நிவேதாவோட ஸ்கூல்ல படிச்சவங்க. இவங்க அந்த பகுதியில் இருந்த ஒரு நெசவு நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க வித்யா. இந்த வித்யாக்கும் தினேஷ்ன்ற இந்த நபருக்கும் பழக்கம் இருந்திருக்கு. இந்த தினேஷை வித்யா தான் நிவேதாவுக்கு அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இந்த மியூச்சுவல் ஃப்ரெண்ட் மாதிரி சொல்லுவாங்களே, அது போல அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அவ்வளவுதான், இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஃபோன் பேச்சு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போயிட்டு இருந்திருக்கு. அதுவும் ஒரு நாளைக்கு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசிட்டு இருந்தது, நாள் கணக்கில் பேசுகிற மாதிரிலாம் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி போக ஆரம்பிச்சிருக்கு. இதில் அவங்க வீட்லேயும் பிரச்சனை, நிவேதா வீட்லேயும் பிரச்சனை, வெளியிலையும் எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கு. தெரிஞ்ச விஷயத்த சுந்தரராஜன் அவர்கள் இருக்காங்களே, அவர் காதுகள் வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த ரிலேட்டிவ் சைடில் இருந்தெல்லாம். சுந்தரராஜ் அவர்கள் நிவேதாவை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காராங்க. இந்த மனுஷன் அடி கூட அடிக்கலையா, கண்டிச்சிருக்காராம், இது போல பண்ணாத, தப்பா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கப்புறமா நிவேதா ரகசியமா அவரை சந்திக்கிறது, தொடர்ந்து பேசுறதுன்னு இதே போக்குல போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கடத்துல அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு சுந்தர்ராஜ், நிவேதாவோட செல்போன் இருக்குல்ல, அதை அவர் பிடுங்கிட்டு இருக்காருங்க. இனிமேல் போனே ஒன்று கிடையாது, வீட்டிலேயே கடை அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் இந்த கோவம் வரும் தானே, அந்த மனுஷன் இந்த கோவம் வந்திருக்கு. இந்த போனை பறிச்சிட்டார் அப்படின்ற ஆத்திரத்தின் காரணமாகவே அவர் எதையாச்சும் பண்ணணும் பண்ணணும்ட்டு இந்த நிவேதா கங்கணம் கட்டி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஸ்கூல்ல டீச்சருங்க, பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறவங்க. ஆனால் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய வெஞ்சன்ஸ் சொந்த கணவர் மேலே. தப்பு இங்கே யார் மேலே இருக்குன்னு மக்களுக்கே தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, இந்த தினேஷ் இருக்கான் பாருங்க, அவன் வித்யா அவங்களோட தோழி, இவங்க ரெண்டு பேரையும் வச்சு சுந்தர்ராஜை கொலை பண்ணுறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. இந்த திட்டத்தை எப்போ எக்ஸிக்யூட் பண்ணலான்னு அந்த 3 பேரை வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக ஆடி 1 இந்த ஒரு நாளை முன்னிட்டு என்ன நடக்குது, இந்த நிவேதாவோட மாமனார் மாமியார் இருக்காங்களே அந்த வீட்டில் இருக்கவங்க, அவங்க ரெண்டு பேரும் இந்த வெளி மாநிலத்தில் அவங்களுக்கு ஒரு உறவினர் இருக்காங்களா, அந்த அண்டை மாநிலத்தில் அந்த உறவினர்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்களாம். ஸோ ரெண்டு பேரும் வீட்டில் கிடையாது. வீட்டில் எஞ்சி இருக்கிறது குழந்தையும் கணவரை மட்டும்தான். அந்த மகன் இருக்கார்ல குழந்தை, அந்த குழந்தைய வீட்டில் இருக்க இன்னொரு ரூமில் இந்த அம்மா தூங்க வச்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி சுந்தரராஜ் அவர்கள் வீட்டுக்கு வந்ததும் தூக்க மாத்திரை இருக்குல்ல சுந்தரராஜுக்கு போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் தூக்க மாத்திரை சாப்பிட்டு படுத்ததுமே நல்ல தூக்கம். இவர் தூங்கிட்ட விஷயத்த நிவேதா தினேஷுக்கு சொல்லிட்டு இருக்காங்களாம். இதுக்கப்புறம் தினேஷ் அவங்க வீட்டுக்கு வந்து அந்த தூங்கிட்டு இருக்க மனுஷன் இருக்கார்ல சுந்தரராஜ், அவரோட முகத்துல தலையணையை வச்சு ஃபுல்லாக அழுத்தி இருக்காங்களாம். மூச்சு திணறி அந்த மனுஷன் செத்துட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா இதை தற்கொலை மாதிரி மாற்றணும் பார்த்தீங்களா, இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, புடவையை வச்சு அதோட நுனியில மட்டும் கிழிச்சு விட்டு, அதான் இந்த தூக்கில தொங்குற விஷயம்லாம் பார்த்துருக்கீங்களா, இதை அப்படியே தத்ரூபமாக அவங்களா செஞ்சிருந்தா எப்படி இருக்கும், யாரோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் அது மாதிரி சித்தரிச்சு வச்சிருக்காங்க. ஏதோ அவரே தன்னோட உயிரை மாத்திக்கிட்ட மாதிரி ஒரு பிம்பத்தை இங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. நைட் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா, கரெக்டாக அடுத்த நாள் அதிகாலை 4 மணி வாக்குல இந்த ஊருக்கு போனாங்க பார்த்தீங்களா இவங்களோட மாமனார் மாமியார், அவங்களுக்கு நிவேதா ஃபோன் பண்ணியிருக்காங்க. கதறி அழுதபடியே பேசியிருக்காங்க. இது போல் அவர் திடீர்னு இது போல் பண்ணிக்கிட்டாரு, இதுக்கு காரணம் அவருக்கு வயிற்று வலி தாங்க முடியல, அல்சர் வலி தாங்கலைன்னு அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. திடீர்னு இது போல முடிவு எடுத்துட்டாரு. நைட்டு எல்லாம் ஒன்னதான் படுத்து தூங்கிட்டு இருந்தோம், அதிகாலை நான் எழுந்திருக்கிறப்ப அவர் இப்பேற்பட்ட நிலைமையில இருக்கிறத பார்த்து நான் உடஞ்சிட்டு அதுன்னு கதறி அழுதபடியே கபட நாடகம் ஆடி இருக்காங்களா இந்த லேடி. இவ்வளோ பெரிய விஷயம் அவங்க காதுகளுக்கு வந்துச்சுன்னா பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் மனநிலை. பதறி அடிச்சுட்டு அங்கே வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. இதுக்கு நடுவில் என்ன இருக்கு, என்னால் வெளியே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீடுகளில் உறவினர்கள் இருந்திருக்காங்களாம். அதில் ஒரு உறவினர்கிட்ட மாலை வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு இந்த லேடி சொல்லியிருக்காங்க நிவேதா. அந்த உறவினரும் மாலை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்களாம். இந்த மாலை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழுத்து பகுதி இருக்குல்ல, அங்கே காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த காயத்தை மறைக்கிறதுக்கு அந்த மாலையை பயன்படுத்திருக்கு அந்த லேடி. ஸோ இந்த மரணத்தில் சந்தேகம் இல்லைன்றது தெளிவாயிடுச்சு. இந்த இவரோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, சுந்தரராஜோட அம்மா அப்பா, அவங்க போலீஸ்கிட்ட சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க இந்த மரணத்தில். அவ்வளோதான். அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. இங்கே தாங்க ஒரு ட்விஸ்ட். கரெக்டாக இந்த பிரேத பரிசோதனை முடிவு வெளியே வருது. இந்த முடிவில் தான் பல விஷயங்கள் ரிவியல் பண்ணப்பட்டிருந்துச்சு. அதாவது சுந்தர்ராஜ் அவர்கள் மூச்சு திணறி தான் உயிரை விட்டிருக்காரு, கழுத்து இறுக்கி அவர் தூக்கில் தொங்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது கொலையாதான் இருக்க வாய்ப்புன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான், மிகப்பெரிய சந்தேகம் எழுந்துருச்சு. தன்னோட மகன் மரணத்துல சந்தேகம் இல்லைன்னு சொன்ன அதே பேரண்ட்ஸ் தான் புகார் பதிவு பண்ணிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம்ல இது போலாம் சொல்றாங்க, அப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு போலீஸ்ல புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த புகாரை பேஸாக வச்சு போலீஸார் வழக்கு பதிவு பண்ணி சந்தேக நபர்கள்னு அவங்க முதல்ல பார்த்தது இந்த லேடியை தான். இந்த லேடி ப்ளஸ் இவங்க மூலமா வித்யா அண்ட் தினேஷ் இவங்களை பற்றி ஃபுல்லாக விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தோண்ட தோண்ட தான் நான் ஷோவோட ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க, தனித்தனி அறையில் வச்சு விசாரிக்கிறப்ப உண்மை வெளியே வந்துச்சுன்னு. இவ்வளோ உண்மை வெளியே வந்திருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவாகரத்துன்னு ஒரு தீர்வு இருக்குல்ல. அதாவது கணவன் மனைவியாக இருக்கீங்க, தொடர்ந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, அவர் மேலே இவங்களுக்கு ஈர்ப்பு இல்லை, இல்லை இவங்க மேலே அவருக்கு ஈர்ப்பு இல்லை, சேர்ந்து வாழுறத நரக மாதிரி மாறிடுச்சு, இன்னொரு துணை வேணும், இந்த துணை வேணான்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா விவாகரத்துன்ற ஒரு விஷயத்தை சிம்பிளாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே. எதுக்கு இந்த அளவுக்கு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ இந்த உயிர் போயிருக்குங்க, இதுக்கு யார் பதில் சொல்லுவா?
நிறையா வீட்டில் இது நடந்துக்கிட்டு இருக்கு. நிறையா பேரும் வாய் விட்டு பேச மாட்றாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பெருசாக மாறுதுன்னா ஒரு 2 நிமிஷம் வாய் விட்டு பேசினா அந்த பிரச்சனை தீர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உலக நாடுகளோட தலைவர்களே அமர்ந்து பேசி பிரச்சனைகள் தீர்க்கிறாங்க அப்படின்னா வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன சண்டைங்க அமைதியாக உட்காந்து பேசினாலே மேட்ரு முடிஞ்சிருமே. கிட்டத்தட்ட ஒரு 90 கப்பலுக்கு இது நடக்கலனா கூட ஒரு 10 கப்பல் ஆகுதும் மனசு மாறலால. அப்படியே அது வேலைக்காகல பேச்சுவார்த்தை தோல்வியில முடியுதுன்னா விவாகரத்துன்னு சொல்லிட்டு தனித்தனியாக போயிட்டே இருந்தலாமே. இது போல சித்திரவதை, உயிர் எடுக்கிறது, குடும்பத்தையே நடுரோட்டில் நிறுத்தி வைக்கிறது, இது போல கொடுமை எதுவுமே நடக்காது. ஸோ முடிஞ்சா பிரச்சனையை தீர்க்க பாருங்க, இல்லைனா பிரியறது நல்லது. இருந்த இடத்துல இருந்துகிட்டே பிரச்சனைகளுக்கு ஆளாகாதீங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அந்த husband என்னங்க பண்ணாரு? அந்த மனுஷன் குடும்பத்துக்காக தான் உழைச்சிருக்காரு வெளி மாநிலத்தில். அதுக்கப்புறம் இங்கே வந்தும் உழைச்சிருக்காரு அதே குடும்பத்துக்காக. வயிற்று வலியில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்க ஒரு மனுஷன். அந்த மனுஷன் இது போல வைப் சார்ந்தெல்லாம் பேசுறாங்கன்னா கேட்க தான் செய்வார். இதுக்காக அந்த மனுஷன் உயிர் எடுக்கிறதுலாம் உச்சக்கட்ட கொடுமை. யோசிச்சு பாருங்களேன், அந்த தினேஷ்ன்ற ஒருத்தனை நம்பி இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்களே, இதுக்கப்புறம் அவங்க கூட தொடர்ந்து டிராவல் பண்ணிட்டே இருந்திருக்க முடியுமா? இன்னொருத்தன் ஃபோனில் பேசி அவங்க கூட போயிட்டா இப்போ இவனையே போட்டு தள்ளிட்டா என்னென்ன குடும்பம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அப்பாவி கணவர் நிலைமை தான் ரொம்ப பரிதாபம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பெருசுங்க பண்ணுற இது போல வேலைகள் இருக்குது பாருங்க, சிறுசுகளை தான் பாதிக்குது. ஏன்னா இவங்களுக்கு 7 வயசுல ஒரு பையன் இருக்கான். இப்போ அந்த பையனோட ஃபியூச்சர், ஒரு பக்கம் அப்பா கொலை பண்ணப்பட்டாரு, இன்னொரு பக்கம் அம்மா ஜெயிலில். இந்த பையனோட ஃபியூச்சர். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், டீச்சர்ஸ் அப்படின்றவங்க முன்மாதிரியாக இருக்க வேண்டியவங்க. மாணவர்கள் என்னதான் ஃபியூச்சரில் பெரிய பெரிய இடத்துக்கு போனாலும் ஏணி மாதிரி அதே இடத்துல இருக்கவங்க தான் டீச்சர்ஸ். இதனால அவங்க மேலே சமுதாயத்தில் மிகப்பெரிய மரியாதை இருக்க தான் செய்யுது. அப்பேற்பட்ட ஒரு டீச்சர் இந்த வேலையை பார்க்கலாமா? அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மக்களை உங்களுக்கு தெரிஞ்சோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ அவங்களோட மரணத்தில் ஏதாவது சந்தேகம், துளி சந்தேகம் இருந்தாலும் சும்மா விடாதீங்க, கேளுங்க, போலீஸ் அஃபிஷியல் கிட்ட பேசுங்க. ஏன்னா நமக்கு சர்வ் பண்ணதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டுமே இருக்கு. சந்தேக மரணம்ன்ற விஷயம் இருந்தால் விடாதீங்க, கேளுங்க. திரும்ப திரும்ப அடிச்சு சொல்றேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.